அனைவருக்கும் வணக்கம். நாம் கடந்த ஓரிரு வாரங்களாக பல செய்திகளை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 3 முறை திருப்பூரிலிருந்து ஒரு செய்தி வந்தது. 20 பேர் பங்களாதேஷை சார்ந்தவர்கள் போலி ஆதார் கார்டோடு இங்கு பிடிபட்டனர். அதற்கு பிறகு 15 பேர் என்று வந்தது. இது போல மீண்டும் மீண்டும் போன மாதம் ஏதோ 31 பேர் என்று வந்தது. இது அவ்வப்போது நடந்து வருகிறது. அதாவது திருப்பூரிலும் ஏன் பக்கத்தில் உள்ள ஈரோடு, பெருந்துறை இந்த நகரங்களில் கிட்டத்தட்ட 5லிருந்து 6 லட்சம் பங்களாதேஷை சேர்ந்த தொழிலாளர்கள் வந்து பணியாற்றுகிறார்கள் என்ற செய்தி உள்ளது. ஆனால் அவர்கள் பங்களாதேஷ் பாஸ்போர்ட்டை வைத்துக்கொண்டு இங்கே தொழில் விசா வைத்துக்கொண்டு வந்து பணியாற்றினால் யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் இங்கே நுழையும் முன்பாகவே போலி பாஸ்போர்ட், போலி ஆதார் கார்டு என்று வைத்துக்கொண்டு வருவதாக நமக்கு தெரிகிறது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஆன்டி டெரர் ஸ்குவாட், அதாவது பயங்கரவாத தடுப்பு குழுவின் தலைவர்கள் தமிழகத்தின் வேலூருக்கு வந்து பங்களாதேஷை சேர்ந்தவர்களுக்கு போலி பாஸ்போர்ட் ஆதார் வாங்கி தரும் ஒரு கிங் பின் என்பவரை பிடித்து கொண்டு சென்றது என்ற ஒரு செய்தி 3 மாதம் முன்பு வந்தது. இதை தாண்டி இன்னொரு செய்தி வந்தது. அது என்ன என்று பார்த்தால், தமிழகத்தில் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட பங்களாதேஷ் மற்றும் பக்கத்து நாடுகள், பெரும்பாலும் அது பர்மா, மியான்மார் போன்ற ரோஹிங்கியாஸ்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள், அதாவது ஒருவரை குற்றம் செய்துவிட்டு கைது செய்தால் அதிகபட்சம் 90 நாட்கள் தான் ஒருவர் இருக்க முடியும். அதன் பிறகு ஜாமீன் வந்துவிடும். அப்படி குற்றச் செயல்களில் ஈடுபட்டு ஜாமீனில் இருப்பவர்களை போலீஸ் கண்காணித்து வழக்கு நடக்கும் பொழுது அழைத்து வர வேண்டும். தமிழக போலீஸ் ரெக்கார்டுகளில் இது போல குற்றம் சாட்டப்பட்டு FIR போடப்பட்டு கைதாகி ஜாமீனில் உள்ள 75 குற்றவாளிகள் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்கிறார்கள். இந்த 75 கூட ஒரு சுமாரான அப்ராக்சிமேட் நம்பர் தான், இது 90 வரை செல்லும் என்று கூட கூறுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் இவர்கள் கொலை செய்தவர்களா, கடத்தல் செய்தவர்களா, போதை மருந்து விற்றவர்களா, எந்த குற்றம் என்று நமக்கு தெரியவில்லை. எனவே இவர்களில் எத்தனை பேர் போலி பாஸ்போர்ட்டில் வந்தவர்கள், இதையெல்லாம் எப்படி பிடிப்பார்கள்? இதற்காகத்தான் CAA, NRC போன்றவை வேண்டும் என்றது. எனவே இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சென்று பார்த்தால், 7 வருடங்களுக்கு முன்பாக, ஐயா நான் தமிழனாக வாழ்கிறேன், நீங்கள் அரேபிய முகம்மதிய மதத்தை மாறிவிட்டீர்கள், என்னை மாற்ற வேண்டும் என்கிறீர்களே, நீங்கள் கொடுக்கும் கஞ்சியை நான் குடிப்பேன், நீ எங்களைப் போல விபூதி இட்டுக்கொண்டு பிரசாதம் சாப்பிடுவாயா என்று மதம் மாற்றம் செய்ய வந்த முகம்மதிய அடிப்படைவாதிகளை கேள்வி கேட்டது வீடியோவும் எடுக்கப்பட அந்த ராமலிங்கம் என்றவன் கொல்லப்பட்டான். அதன் பின்னால் SDPI சேர்ந்த 6 முகம்மதிய இளைஞர்கள் இருந்தார்கள் என்றும் ஒரு தலா 10 லட்சம் ரூபாய் என்று சொல்லி 7 வருடம் ஆகியும் அனைவரும் இன்னும் பிடிபடவில்லை. சென்ற மாதம் NIA ஒரு சென்ற வாரம் முக்கிய குற்றவாளியை பிடித்தேன் என்கிறது. அதாவது ராமலிங்கம் கொலைக்கு முன்பாக ஒரு செக் போஸ்டில் இருந்த சப் இன்ஸ்பெக்டர் வில்சன், ஒரு முஸ்லிம் இளைஞர்கள் ஓட்டிச் சென்ற வண்டி, அதில் என்ன இருந்தது என்று தெரியாது, போதை மருந்தா ஆயுத கடத்தலா, அதை நிறுத்தப்பட்ட போது அவரை சுட்டுவிட்டு சென்றார்கள். இதற்கு பின்னால் இருந்தவர்களும் ராமலிங்கத்தின் கொலைக்கு பின்னால் இருந்தவர்களும், அதற்கு பிறகாக உடுப்பியில் நடந்த ஒரு வெடிகுண்டு விபத்து, இதன் பிறகாக கோவையில் நடந்த அந்த சிலிண்டர் பிளாஸ்ட் எனப்பட்ட மனித பயங்கரவாத மனித வெடிகுண்டு, இதன் பிறகு ராமேஸ்வரம் கெஃபே என பெங்களூரில், இவை எல்லாமே ஒரே குழுவைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கெல்லாம் அரபிக் கல்லூரிகளில், ஜமாத்துகள் நடத்தும் அரபிக் கல்லூரிகளில் ட்ரைனிங் கொடுக்கப்படுகிறது. ஒரு ஒரு மாவட்டத்திலும் 10 இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என ஒரு முன்னாள் அண்ணா பல்கலைக்கழகத்தின் தற்காலிக பேராசிரியர் ஒருவர் என ராயப்பேட்டையில் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு கிளை தமிழகம் எங்கும் இருக்கிறது. ஹர்கத்துல் ஜிஹாத் என்பது ஒரு பெயர் சொன்னார்கள். தற்பொழுது ISISற்கு ஆள் பிடிப்பவன் ஒருவனை கைது செய்துள்ளார்கள். 7 இடங்களில் அவனுக்காக ரெய்டு நடத்தப்பட்ட பொழுது அவனும் கோவைக்கு பலமுறை சென்றுள்ளான் என்கிறது. கோயம்புத்தூரில் 1996 தேர்தல் திமுக வெற்றி பெற்றவுடன் முதலாவது நடந்தது அங்கிருந்த போலீஸ் செக் போஸ்டுகள் உடைக்கப்பட்டு முகமதிய பயங்கரவாதிகள் தானாக செயல்படலாம் என்ற தைரியம்தான். அதனுடைய விளைவுதான் 98இல் அன்றைய பாஜக தலைவரான அத்வானியை கொல்லவும் தமிழர்களை கொல்லவும் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டு 58 பேர் இறந்தனர். 200 பேர் படுகாயமடைந்து பலர் உடல் ஊனமுற்று இன்றும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பயங்கரவாத வெடிகுண்டு வைத்து 58 தமிழர்களை கொன்ற அல்லும்மா தலைவன் இறந்த பொழுது அவனை என் அப்பா என்று ஒருவன் போகிறான், செபாஸ்டியன் சைமன். இன்னொருவன் கிட்டத்தட்ட பல நூறு பேர் கொண்ட ஊர்வலமாக அவன் புதைக்கப்படுகிறான். தமிழகத்தில் பயங்கரவாதிகளை ராஜீவ் காந்தியை கொல்ல திட்டமிட்டு அதற்குரிய பேட்டரிகளை வாங்கி கொடுத்தவனை 25 ஆண்டுகள் ஆகிவிட்டது, குற்றம் செய்தவன்தான் ஆனாலும் பாவம் என நீதிமன்றம் விடுவித்த பொழுது அவனை அணைத்துக் கொள்கிறார் திமுக திராவிடியர் முதலமைச்சர்கள். பயங்கரவாதிக்கு இறுதி ஊர்வலம் பெரிதாக நடத்தப்படுகிறது. இப்பொழுது ISISக்கு ஆள் பிடிப்பவன் இங்கே தமிழகத்தில் செயல்படுகிறான். ஊர்தோறும் எனக்கு மாவட்டம் தோறும் 10 இளைஞர்கள் வேண்டும் என மூளை சலவை செய்யப்படுகிறது. தமிழனாக வாழ விடுங்கள் என்ற அந்த ராமலிங்கம் கொல்லப்படுகிறான். ஆனால் இந்த கைது எல்லாவற்றையும் செய்வது NIAவாக இருக்கிறது. இதை தாண்டி திருப்பூரில் பங்களாதேஷைச் சேர்ந்தவர்கள், ரோஹிங்கியா முஸ்லிம்கள் இந்திய பாஸ்போர்ட் ஆதார் கார்டோடு இருக்கிறார்கள், பிடிபடுகிறார்கள் என்றால் என்ன சொல்வது? அஸ்ஸாமின் முதலமைச்சர், ஏனென்றால் அங்கிருந்துதான் பங்களாதேஷ் எனும் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவும். அவர் கூறுவது இங்கு வருபவர்களில் பெரும்பாலானோர் திருப்பூர் வருகிறார்கள் என்று. ஆனால் தமிழக போலீஸ் மிக மிக மெத்தனமாகி இருக்கிறது. பல்வேறு குற்றங்களில் குற்றச்சாட்டு FIR போட்டு கைதாகி ஜெயிலில் இருந்து ஜாமீன் பெற்றவர்கள் 75க்கும் மேற்பட்டவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்கிறார்கள். தமிழகத்தை பயங்கரவாதிகளின் நாடாக மீண்டும் திமுக மாற்ற முயல்கிறதா? இன்னொரு பக்கம் திருப்பரங்குன்றம் திரு முருகரின் மலை மீது நாங்கள் கடா வெட்டுவோம் என்று ஒரு முஸ்லிம் ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட் அங்கே செல்கிறது. இதற்கு திமுகவின் IT wing மற்றும் கூலிபான்கள் ஆதரவு தருகிறார்கள். ஆனால் வரலாற்று ரீதியாக என்றைக்குமே மலை மேல் உள்ள தர்காவில் கிடா வெட்டுவதோ கோழி வெட்டுவதோ அங்கு உணவு சமைப்பதோ கிடையாது என்பதை தெளிவாக இன்றைய திமுக அரசின் சார்பாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் திமுக கட்சியின் தமிழர் விரோத பேச்சாளர்கள் மீடியாவில் வந்து வேறு பேசுகிறார்கள். இவை எல்லாமே மீண்டும் பயங்கரவாதம் தலை தூக்கும் வழியில் செல்கிறது. 1998இல் 58 தமிழரை கொன்று 200 தமிழர்களை படுகாயப்படுத்திய அந்த முஸ்லிம் பயங்கரவாதம் எழுந்த கோவையின் தொழில் நகரம் என்ற பெயர் இன்று வரை அங்கு மீளவில்லை. கோவையில் இருந்த பல்வேறு பம்ப்செட் தொழில்கள் இன்று பூனாவிற்கும் மற்ற இடங்களுக்கும் சென்று விட்டன. எனவே தமிழகத்தின் அட்வான்டேஜ், நாம் சிறந்த அறிவுசார் தொழிலாளிகள், உடல் உழைப்பிற்கு அஞ்சுவதில்லை என்பது ஒரு பக்கம் திராவிட பானமான சாராய விற்பனையினால் கெடுகிறது என்றால் மீண்டும் பயங்கரவாதத்தால் இது வரக்கூடாது. NIA கண்டுபிடிப்பதை தமிழக போலீஸ் கண்டுபிடிக்கவில்லை.
அப்படி மனித வெடிகுண்டாக ஒரு முஸ்லிம் முகமதிய பயங்கரவாதி வெடித்தால் சிலிண்டர் குண்டு என்று மழுப்பினார்கள். பிறகு NIA Annamalai கோரிய பின் வந்துள்ளது. அதே போல திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் என்பவன் அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவியை பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் பலாத்காரம் செய்கிறார். பல பள்ளிகளில் நடக்கிறது. ஐயா, இதையெல்லாம் மடைமாற்ற ஒன்றிலிருந்து ஒன்று வேண்டாம். தயவு செய்து பயங்கரவாதத்தை வேரோடு அறுக்க வேண்டும். தமிழர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.